Hi, welcome to Anbudan Sundari. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம sleeve cutting தான் பார்க்க போகிறோம். பேப்பர் கட்டிங்கில் தான் சொல்லித்தர போகிறேன். ஸ்லீவ் பர்ஃபெக்டாக எப்படி கட் பண்ணுறதுன்னு பிகினர்ஸ்க்காக சொல்லித்தர போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க subscribe பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானுக்கும் அதில் வந்து ஆல்ன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்க்கலாம். அந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா ஒரு like ஒன்று போட்டுருங்க. ஏதாவது ஒரு டவுட்டுன்னா கமெண்டில் கேளுங்க, டெய்லரிங் பற்றி சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ், அதாவது ஸ்லீவோட ஷேப் தெரியாதவங்களுக்கு பிகினர்ஸ்க்காக தான் இது கட்டிங் சொல்லித்தரப்போகிறது. ஷேப் வந்து கட்டிங் வந்து பர்ஃபெக்டாக கட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து கையில் வந்து அந்த சுருக்கமெல்லாம் வராது இருக்கும். கையில் சுருக்கம் வராது இருக்கிறதுக்கு நம்ம எப்படி ஷேப் பண்ணி கட் பண்ணணுன்றதை தான் இப்போ சொல்ல போகிறேன். அது எப்படின்றத பார்த்துக்குங்க. நான் ஒரு ஸ்லீவ் தான் சொல்ல போகிறேன். இது அப்படியே துணியை மடித்து போட்டு ரெண்டு ஸ்லீவாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மடிப்பு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மடிப்பு வந்து நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். ப்ளவுஸ்க்கும் அதே போல் தான், ஸ்லீவுக்கும் அதே போல் தான். இப்போ ஒரு தோராயமான அளவு தான் சொல்ல போகிறேன் நான். 5.5 இன்ச்சு ஸ்லீவோட உயரம் இருக்கிற ப்ளவுஸ்க்கு நான் சொல்கிறேன். இந்த முறையில் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும், சுருக்கம் இல்லாத வரும். இப்போ வந்து நம்ம ஒரு 1 இன்ச்சுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதாவது கை வந்து கீழே வந்து மடித்து எம்மிங் பண்ணுறதுக்காக நீங்கள் அளவு வச்சு கூட மார்க் பண்ணிக்கோங்க. 1 இன்ச்சு வந்து பாருங்கள், 1 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். லைனிங்காக இருந்துச்சுன்னா நம்ம அரை இன்ச்சு விட்டோம்னாவே போதும், அதை அப்படியே அடித்து நம்ம திருப்பிடுவோம். இப்போ 1 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு கிளாத்தோட கீழே. இப்போ இதனோட உயரம் வந்து நான் 5.5 இன்ச்சு வைக்கிறேன். அதாவது 5 இன்ச்சு ப்ளவுஸோட கையோட உயரம் வந்து 5 இன்ச்சு. ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம எதுக்கு சேர்க்குறோம் மேலேன்னா, அதாவது கை ரவுண்டிங் ஜாயிண்ட் போடுறோம் இல்லைங்களா, அதுக்காக சேர்த்து மொத்தம் 5.5 இன்ச்சு. அதே போல் இந்த பக்கமும் ஒரு 5.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், இங்கே தையலுக்காக விட்டு இருக்கிறது அது இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க.
இப்படி மேலே போட்டுக்கலாம். உயரம் ப்ளஸ் வந்து அதை தையலுக்கு துணி வேணும் நம்ம, அதனால் மேலே ஒரு அரை இன்ச்சு நம்ம விட்டுருக்குறோம். இப்போ வந்து இது ஆம்ஹோல் ரவுண்டிங் வந்து நமக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டிங் வந்து ஒரு 7.5 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. 15 இன்ச்சு ஆம்ஹோலுக்கு மொத்த ரவுண்டு வந்து 15 இன்ச்சு வந்துச்சுன்னா அதில் பாதி வந்து நமக்கு 7.5 வரும். அந்த 7.5 வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்படி கிராஸாக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது எந்த இடத்துல வருதோ அங்கே. இப்போ இப்படி சும்மா ஒரு டாட் வச்சுட்டேன். இப்போ இந்த உயரம் நமக்கு தெரியணும். இந்த உயரம் நம்ம எவ்வளோ வைக்கிறதுன்னா ஒரு 3.5 இன்ச்சு வைக்கலாம். இப்போது இந்த 3.5 வச்சோம் பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து நமக்கு 7.5 இன்ச்சு வரணும். இங்கே புரிஞ்சுதுங்களா? கையோட உயரம் வச்சோம் நம்ம, தையலுக்கு துணி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஆம்ஹோல் ரவுண்டிங் எவ்வளோ வருதோ நம்ம அதை மார்க் பண்ணிக்கணும். இந்த உயரம் வந்து நம்ம கம்மி பண்ணணும் ஆம்ஹோலாண்ட. அது வந்து 3.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல நம்ம சின்னதாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்படி போட்டாச்சு. இப்போ கையோட கீழ் சுற்றளவு, வந்து நமக்கு வந்து இது வந்து 4.75 வச்சுக்கலாம். 4.75 இல்லை 5.5, 5 எவ்வளோ வருதோ உங்களுக்கு அந்த அளவு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 5 வைக்கிறேன். 5 இன்ச்சு கை ரவுண்டிங், கீழ் ரவுண்டிங். இதுக்கு வந்து தையலுக்கு ஒரு நம்ம ப்ளவுஸில் 1.5 இன்ச்சு விட்டுப்போம் தையலுக்கு. அதே போல் இதுலேயும் வந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம இங்கே வந்து 1.5 இன்ச்சு நம்ம சேர்க்கணும். இங்கே தையலுக்காக 1.5 இன்ச்சு நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். இந்த 5 இன்ச்சுக்கும் நமக்கு அதாவது 7.5 இன்ச்சுக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணும்போது பர்ஃபெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. நான் ஒரு தோராயமாக தான் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஷேப்புக்காக மட்டும்தான் நான் இதை மார்க் பண்ணியிருக்கேன். கட்டிங் பண்ணி சொல்லித்தரேன், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த ஷேப் எப்படி போடுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போது இங்கே ஷோல்டர் நமக்கு வந்து ஆம்ஹோல் ரவுண்டிங் தெரியும். ஆம்ஹோல் ரவுண்டிங் வந்து ஆம்ஹோல் உயரம், ஆம்ஹோல் உயரத்தில் இங்கே பாக்ஸ் இப்படி போடுவோம் பார்த்தீங்களா, எல் பாக்ஸு. அந்த எல் பாக்ஸில் வந்து நம்ம ஆம்ஹோல் உயரம் வந்து ஒரு 5.5 இன்ச்சு வருதுன்னா அதில் பாதி நம்ம 5.5 இன்ச்சுன்னா 2.75 எடுப்போம். அது மாதிரி அது எவ்வளோ அளவு வருதோ உங்களுக்கு உயரம் வந்து அந்த உயரத்தை வந்து நம்ம இங்கே அந்த உயரத்தில் பாதி தான் நம்ம இங்கே மென்ஷன் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதுக்கு நான் ஒரு 2 இன்ச்சு வைக்கிறேன், ஒரு தோராயமாக வைக்கிறேன். 2 2.25 கூட வைக்கிறேன் நான். இப்படி வச்சுட்டு நம்ம இதுக்கும் இதுக்கும் ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இங்கத்துக்கும் இந்த மார்க் பண்ணுமே இதுக்கும் கோடு போடுறோம். ஸ்கேல் பெண்டாக்குது. இப்படி இப்படி கோடு போட்டுட்டு நம்ம இதில் வந்து ஷேப் எடுக்கணும். இப்போ இதில் வந்து நமக்கு இது பேக் சைடுக்கு மார்க் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ இதில் லைட்டாக இது வந்து நம்ம இப்படி வந்து இப்படி வெட்டக்கூடாது. வெட்டும் போது என்ன பண்ணணும், நம்ம இதை வந்து ரவுண்டிங் பண்ணணும். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இப்படி லைட்டாக வந்துடணும், இந்த கார்னர் இப்படி வந்துடணும். ஸ்ட்ரெயிட் வந்து இப்படி திருப்பக்கூடாது ப்ளவுஸில். இதில் எடுத்துகிட்டு வந்து நம்ம சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக இங்கே பெண்ட் பண்ணிக்கணும். இந்த இடம் வர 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 கொஞ்சம் கீழே இறக்கி கட் பண்ணிக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து நமக்கு அது கரெக்டாக உக்காரும். இப்படி இப்போ பார்த்தீங்களா, இதை நான் போட்டு காமிக்கிறேன். இப்படி இதில் எடுத்துன்னு வந்து இந்த ஜாயிண்டிங் இருக்கு பாருங்கள், இந்த அளவில் எடுத்துகிட்டு வந்து நம்ம சேர்த்துடணும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போகக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக வந்து உங்களுக்கு வந்து தெரியணுன்றதுக்காக தான் அந்த ஸ்ட்ரெயிட் கோடு போட்டதே நான். இந்த கோட்டில் வந்து நீங்கள் போகக்கூடாது, இதில் போகக்கூடாது. நீங்கள் இந்த கோடு வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நான் போட்டது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக ஸ்ட்ரெயிட்டாக போகக்கூடாது. நீங்கள் அப்படியே லைட்டாக பெண்ட் பண்ணி இதில் எடுத்துகிட்டு வந்து சேர்த்துடணும். இப்போ உள் ஷேப்பு, அதாவது ஃப்ரண்ட் பக்கம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இது வந்து ஃப்ரண்ட் ஷேப் வந்து நம்ம எடுக்கலாம். 2.25 வச்சோம் இல்லைங்களா பேக்கில் 2.25. அப்போது அதில் இங்கேருந்து நம்ம ஒரு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, அதாவது 1.25 கூட வச்சுக்கோங்க. இப்படி இந்த ஓரத்துலேருந்து ஒரு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு இதை மார்க் பண்ணிட்டு இங்கே இது எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ வந்து இந்த இடம் வந்து நம்ம அளவு எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ இங்கே டாட் வச்சோம் இல்லைங்களா, இந்த டாட்லேருந்து நம்ம இங்கே எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். இப்போ இந்த டாட்லேருந்து இந்த 6 இன்ச்சு வருது. இந்த 6 இன்ச்சில் பாதி, 6 இன்ச்சில் பாதி, 3, அரை இன்ச்சில் பாதி, கால், 3.25 இன்ச்சு நம்ம அங்கே மடித்து வைக்கணும். உங்களுக்கு அளவு தெரியலன்னா அப்படியே டேப்பை மடித்து பிடிச்சி பாருங்கள். இப்படி ரெட்டையாக மடிச்சிங்கன்னா எவ்வளோ வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டாட் வச்சிட்டோம். இப்போ வந்து பேக்கு வந்து நம்ம ஷேப் மார்க் பண்ணிட்டுக்கிறோம். அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சில் அந்த அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இவ்வளோ. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரண்ட் ஷேப் வந்து எடுத்துகிட்டு வரணும். இந்த 1.25 மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இங்கே இது பேக் அளவு, இது நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் அளவு அதுலேருந்து லைட்டாக அப்படியே எஸ்கட் மாதிரி வரணும். இப்போ டாட் போடுறோம் பாருங்கள், டாட் டாட்டாக இப்படி ஒரு அரை இன்ச்சு எடுத்தோம்னா போதும். இப்படி எடுத்துகிட்டு வந்து இதில் சேர்த்துடணும். லைட்டாக எஸ்கட் மாதிரி இதை அப்படியே வரைஞ்சி காமிக்கிற பாருங்கள். இப்படி எடுத்துகிட்டு வந்து இதில் சேர்த்துடணும். இதுதான் நம்மளுக்கு அளவு உயரம் ஆச்சுங்களா. இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டோட அளவு, இது பேக்கோட அளவு. இப்போ இதை கட் பண்ணிடலாம். நம்ம ஒரு அரை இன்ச்சு இருந்தோம்னா போதும். இது அளவு ரொம்ப அதிகமாக கட் பண்ணக்கூடாது, அரை இன்ச்சு இருந்தால் போதும். அதே போல் இங்கே ரொம்ப ஜாஸ்தி வர தேவையில்ல. இந்த கோடு நம்ம எதுக்கு போட்டோன்றதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த கோடு மாதிரி நம்ம கட் பண்ணக்கூடாது. இப்படி வந்து இப்படி கட்டமாக கட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து இப்படி ரவுண்ட் ஷேப்பிங்கில் வரணும் இங்கே ஷேப்பு. அதே போல் இந்த கோடு மேலே வரும். இங்கே வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஒரு 2 பாயிண்ட் அளவுக்கு நம்ம கீழே ஷேப்பாக கட் பண்ணணும். அப்போ தான் வந்து பேக்கில் வந்து துணி வந்து பஃப்னு நிற்காது இந்த இடங்கள்ல. அதுக்காக தான் இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். இப்படி பாருங்கள், லைட்டாக உங்களுக்கு அப்புறமா அந்த அளவு காமிக்கிற பாருங்கள். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதில் போயிடுச்சு. நான் கோடு போட்டது இதில் வந்துடுச்சு பாருங்கள். இந்த கோடோட ஸ்ட்ரெயிட் கோடு இப்போ போட்டோம் இல்லைங்களா பேக்கு, அந்த கோடு இதில் வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பிங்கில் தான் இப்படி பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ரவுண்டாக தான் வந்திருக்கு நம்மளுக்கு. இங்கே வந்து எஸ்கட் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது போல் கட் பண்ணால் தான் பேக்கில் வந்து துணி அதிகமாக நிற்காது. இப்போது ஃப்ரண்ட்டு அதே போல் ஒரு கிளாத்தை எடுத்துட்டு நம்ம ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணிக்கணும்.
அதே போல் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இதுவும் லைட்டாக வந்து எஸ் கட் மாதிரி தான் வரும். இவ்வளோதான் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் லைட்டாக எஸ் கட்டிங் வந்துக்குது பாருங்கள். இதுதான் இப்போது பேக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். இது போல் குடஞ்சி நம்ம எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து சுருக்கம் வராது துணியில். ஃப்ரண்ட்டில் வந்து இந்த இடத்துல கையாண்டை வந்து பஃப்னு துணி வந்து இப்படி கொஞ்சம் லூஸு விழுந்த மாதிரி இருக்கும், அது போல் விழாத இருக்கும். இது போல் கட் பண்ணோம்னா இதே போல் நீங்களும் கட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்டில் சொல்லுங்கள், கிளியர் பண்ணுறேன் டெய்லரிங் பற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா மறுபடியும் கொஞ்சம் தள்ளி தள்ளி பாருங்கள், நிதானமாக பாருங்கள், புரியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இடமெல்லாம் நம்ம அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க. இது ஃப்ரண்ட்டுன்றதுக்கு இங்கே ஒரு அடையாளம் போட்டு வச்சுக்கோங்க. எப்போவுமே இப்படி we cut மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் அடையாளப்படுத்தி வச்சுக்கணும்னா ப்ளவுஸ் கையை எடுக்கும் போது இது ஃப்ரண்ட் பக்கம் அப்படின்னு டக்குன்னு தெரியும் நமக்கு. இப்படி இது தையல் வர இடம். நம்ம பாடி துணிலையும் ஸ்லீவும் ஜாயிண்ட் போடும்போது தையல் இந்த இடத்துல வரும். கரெக்டாக அப்படியே வச்சு ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். இது கை மடித்து தைச்சிடலாம். Okay friends, thank you, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.